அன்பான சொந்தங்களுக்கு வணக்கமுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தானியங்களும் சிறுதானியங்களும் சேர்த்து முளைக்கட்டி நிழலையே காய வச்சு வறுத்து அரைச்ச நம்மளோட சிறுதானிய சத்து மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. அது கூடவே கோதுமையும் ராகியும் முளைக்கட்டின அந்த மாவும் ரெடி ஆயிருச்சுங்க. இந்த சிறுதானிய சத்து மாவு யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, நீங்கள் பதினோரு மாத குழந்தையிலேருந்து உங்கள் குழந்தைகளுக்கு தாராளமாகவே எடுத்துக்கலாங்க. பெரியவங்க நீங்கள் டேப்லெட்ஸ் எடுத்துகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா இதை எடுத்துக்கலாங்க. இந்த சிறுதானிய சத்து மாவை எப்படி கஞ்சியாக காய்ச்சறது, கஞ்சி காய்ச்சின கஞ்சி கூட என்னென்னலாம் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. தானியங்களையெல்லாம் முளைக்கட்டி ஒவ்வொரு தானியங்களும் நிழலில் காய வைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட அஞ்சு நாள்லேருந்து ஆறு நாள் வரைக்கும் எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் எல்லா தானியங்களையும் ஒன்று சேர்த்து வறுத்து அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் வரைக்கும் ஆயிடுச்சுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.